ஒன்று அறநூறு இருக்கு.
நூறு, முப்பதாயிரம், நூறு, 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 முப்பதாயிரத்தி நூறு, முப்பத்தி ஐயாயிரம், முப்பத்தி ஒன்பதாயிரம். நானே எடுக்கிற கேட்கிறாலும் சரி, நூத்தி பத்து ரூபா கரெக்டான முடியல. கூட வந்து தர மாட்டேன். முப்பத்தி ஐயாயிரம். பன்னெண்டு மணி பணம் கொடுத்துருது.
பன்னெண்டு மணி பணம் கொடுத்துரு, அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது,
முப்பத்தி ஒன்பதாயிரம், முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்பதாயிரம்,
சரி, ஒரு நூறா போடுங்க.
நாற்பதாயிரம், முப்பத்தி ஒன்பது, நூறு,
முப்பத்தி ஒன்பதாயிரம்.
ஐநூறு.
நூறு, ஐநூறு, நாற்பதாயிரம், நூறு, நாற்பத்தி ஒன்று, நூறு, நாற்பத்தஞ்சு, நூறு, நாற்பத்தொம்பது, நூறு, நாற்பத்தி ஒன்பது, நூறு, ஐம்பதாயிரம், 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 ஐம்பது, ஐம்பதாயிரம், ஐம்பது, ஐம்பதாயிரம், ஐம்பது, ஐம்பதாயிரம், நூறு, இருநூறு, இருநூறு. எடுக்கிறாலும் பன்னெண்டு மணிக்கெல்லாம் பணம் கொடுத்துறேன்னு.
பன்னெண்டு மணி பணம்
ஆமா, அப்படி இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. யார் எடுத்தாலும் சரி,
நூத்தி பத்தா தள்ளுபடி படிச்சு படிச்சு சொல்றேன், எடுக்கிறதா நூத்தி பத்து ரூபா கரெக்டா படிச்சு
கூட வந்து தள்ள மாட்டேன். கரெக்டான முடியாது.
பணத்தை நிறுத்திடணும்.
ஐம்பதாயிரத்தி இருநூறு, இருநூறு, அந்த கேள்வி. முந்நூறு, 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 நானூறு, ஐம்பதாயிரத்தி நானூறு, ஐநூறு, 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 ஐம்பதாயிரத்தி ஐநூறு, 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 ஐம்பதாயிரத்தி ஐநூறு, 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 ஐநூத்தம்பது,
ஏ கொஞ்சம் ஏன் எடுக்காதீங்க, வாங்கப்பா. பாக்குறது இல்லையா? நாடே இது அனுப்பு. ஐநூத்தி ஐம்பது.
ஒரு தடவை ரெண்டு தடவை
அறநூறு, ஐம்பதாயிரத்தி அறநூறு, அறநூறு. நான் பொத்துக்கிட்டு விட்டுற மாட்டேன். எல்லா கேள்வியும் கேட்டுதான் விடுவேன்.
ஆமா, கேளுங்க, கேட்டுட்டே இருங்க.
அறநூறு, அறநூறு. உடலன்னு கோச்சுக்கிறாதீங்க. நான் பொத்துக்கிட்டு உடல்னு சொல்லி கோச்சுக்கிறாதீங்க. கேள்வி கேளுங்க.
நாடே
அறநூறு, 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 அறுநூத்தம்பது, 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 அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தம்பது.
நான் நாடே. அட என்ன நீ தம்பி அப்படியே போட்டு
இப்ப நானும் பார்க்கிறேன். அறுநூத்தம்பது, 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 எழுநூறு, எழுநூத்தம்பது, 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 எண்ணூறு, எண்ணூத்தம்பது, ஐம்பதாயிரத்தி எண்ணூத்தம்பது, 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 ஐம்பதாயிரத்தி எண்ணூத்தம்பது, எண்ணூத்தம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, அறநூறு, அறுபதாயிரம், அறுபது, நூறு, அறுபதாயிரத்தி நூறு, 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 அறுபதாயிரத்தி நூறு, நூற்றம்பது, இரநூறு, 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 அறுபதாயிரத்தி இரநூறு, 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 அறுபது, இரநூறு, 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 அறுபதாயிரத்தி இரநூறு, இரநூறு.
அறுபது அறுபது
மீனே பிடிக்கிறீங்களே, என்னையும் பிடிங்களேன். அறுபதாயிரத்தி இரநூறு, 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 அறுபதாயிரத்தி இரநூறு, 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 அறுபதாயிரத்தி இரநூறு, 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 அறுபதாயிரத்தி இரநூறு, இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு, நானூற்றம்பது. வாயை திறந்து கேட்கணும், தலையாட்டாதீங்க. நானூற்றம்பது, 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 ஐநூறு, ஐநூறு, ஐநூற்றம்பது, அறுபதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, அறநூறு, அறுநூத்தம்பது, அறுநூத்தம்பது, அறு அறுநூத்தம்பது, எழுநூறு, தொள்ளாயிரம், அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று, ஒன்று ஒன்று, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று, நூறு, இரநூறு, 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 இரநூத்தம்பது, முந்நூறு, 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 முந்நூற்றம்பது, நானூறு, நானூறு, அறுபத்தி ஒன்று, நானூறு, நானூற்றம்பது, ஐநூறு, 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 ஐநூத்தம்பது, அறநூறு, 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 அறுநூத்தம்பது, எழுநூறு, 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 அறுபத்தி ஒன்று, எழுநூறு, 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 அறுபத்தி ஒன்று, எழுநூறு. ஒரு தரம் ஓகே இல்ல. எழுநூறு, எழுநூத்தம்பது, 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 எண்ணூறு, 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 அறுபத்தி ஒன்று, எண்ணூறு, எண்ணூத்தம்பது, எண்ணூத்தம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, அறுபத்தி ரெண்டாயிரம், அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டாயிரம், அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டாயிரம், அறுபத்தி ரெண்டு.
வாயை திறந்து கேட்டுக்க விடும் போது இன்னார் கேள்வி சொல்லி விடுவேன்.